Tallakulam எலும்பு ரோஸ்ட், மார்க்கெட் மட்டன் நெஞ்சு சாப்ஸ், சிம்மக்கல் வெங்காய குடல், விளக்கு தூண் ஜிகிர்தண்டான்னு மதுரை உணவுகளை சாப்பிட பாண்டி பஜார் பசும்பொன் ரெஸ்டாரண்ட்டுக்கு வாங்க. நல்ல வெரைட்டியா ருசியா சாப்பிடலாம்.
Hola! Your dream vacation to Hong Kong starts from rupees seventy-four thousand nine hundred ninety-nine only with G T Holidays, South India's number one travel brand.
அரசாங்கத்தினுடைய விதிமுறைகளை மாற்றி அமைக்க வேண்டுகோள் விடுத்திருக்கிறார் கௌதம் அதானி. அதற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இணைந்து போனால் பரந்தூர் விமான நிலையத்தை பற்றியும் டெண்டர் விடாமல் எங்கிடம் அந்த விமான நிலையத்தை கொடுத்து விடுங்கள், நிலம் ஆக்கிரமிப்பு எல்லாம் நாங்க பாத்துக்கிறோம், என்னென்ன வில்லேஜஸ் இருந்தாலும் நாங்கெல்லாம் கவனிச்சுக்கிறோம், ஆனா இந்த டெண்டர் விடாதீங்கன்னு சொல்லியிருக்கார். முகேஷ் அம்பானி சென்ற வாரம் டெல்லியில் சோனியா காந்தியை சந்தித்து அழைப்பு விடுத்தார். ஆனால் ராகுல் காந்தி இந்த சந்த கல்யாணத்திற்கு போகக்கூடாது என்று ஒரே பிடியாக இருக்கிறார். அவ்வளவு தூரம் அம்பானி மீது விரோதத்தையும் காண்பிக்கக்கூடிய ராகுல் காந்தி எப்படி மு க ஸ்டாலின் கௌதம் அதானி சந்திப்பை ஒத்துக்கொள்கிறார் என்று தெரியவில்லை. அதற்காகத்தான் நான் சொல்லுகிறேன், திமுக காங்கிரஸ் உறவு கூட பாதிக்கப்படக்கூடும். டிஎம்கே ஃபைல்ஸ் மாதிரி செல்வ பெருந்தகை ஃபைல்ஸ் விட போறாரு அண்ணாமலை கூடிய விரைவில். அடுத்த வாரம் விட்டார்னு வச்சுங்க, தமிழகத்திலுடைய புதிய காங்கிரஸ் தலைவரை மல்லிகார்ஜுன் கார்கேயும் ராகுல் காந்தியும் நியமிக்க வேண்டிய நிலைமைக்கு அந்த ஆட்படுத்தப்பட்டுவிடும். முதலமைச்சராக எடப்பாடி பழனிசாமி ஒப்புக்கொண்டால் மீதி கட்சியினுடைய அலையன்ஸ் என்னாகும்? தமிழகத்தில் இருக்கக்கூடிய அலையன்ஸ் காங்கிரஸ் அதிமுக பக்கம் போகுமா, பாஜகவுடன் இருக்குமா? இந்த மாதிரி கேள்வி வரும். ஆக மொத்தம் திமுக காங்கிரஸ் அலையன்ஸ் உடைந்ததுனால் தமிழக அரசியலில் ஒரு கலைபரும் வரும் என்பதுதான் நடக்கக்கூடிய தமிழக அரசியலுடைய சுருக்கம். அடுத்த பத்து பதினைந்து நாட்களில் மு க ஸ்டாலின் முதலமைச்சர் அயல்நாடு செல்ல இருக்கிறார். அதற்கு முன்பாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய உள்துறையை விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதிக்கு தர வேண்டும் என்றால் ஆளுநருடைய ஒப்பந்தம் வேண்டும். அதற்கு ஆளுநரை மு க ஸ்டாலின் முதலமைச்சர் நேரில் சந்தித்தால் தான் அது நடக்கும். ARMSTRONG கொலை என்பது மாயாவதி சும்மா விட போறதில்லை. அது இந்திய அலையன்ஸை கூட பாதிக்கும், திமுகவிற்கு மிகவும் பாதிக்கும். அது முதலமைச்சர் அயல்நாடு செல்வதற்கு முன்பாக சிபிஐ என்று வரைந்து விட்டால் அது வரக்கூடிய இளவரசருக்கு அது ஒரு பெரிய ஆபத்தாக முடிந்தாலும் முடியும். ARMSTRONG விஷயத்தில் மாயாவதிக்கு சாதகமாக ஏன் தொல் திருமாவளவன் ஆதரவாக பேசுகிறார் மாயாவதிக்கு? அவர் என்ன திமுக விலகப் போகிறாரா? இதெல்லாம் வருமோ இல்லையோ?
Aadhan Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் டெல்லி ராஜகோபாலன் அவர்கள். வணக்கம் சார்.
நமஸ்காரம், நமஸ்காரம், நமஸ்காரம். இன்னைக்கு ஒரு உழுக்கு உழுக்க போறேன் வினோத்.
எப்பவுமே அப்படிதான் பண்ணுவீங்க.
உங்களுக்கு தமிழக தமிழக அரசியலை உலுக்க இருக்கக்கூடிய செய்தியை நான் சொல்ல இருக்கிறேன். காரணம் என்ன என்று கேட்டால், வினோத் ராஜகோபாலன் மூலமாக ஒரு விவாதத்தில் வரக்கூடிய கருத்துக்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொது தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தை எப்படி வீழ்ச்சி அடை செய்யுமா, எழுச்சி அடை செய்யுமா என்று சில சில மாபெரும் திட்டங்கள் அது குறித்து தான் நான் பேச இருக்கிறேன். அது பற்றி தாங்கள் கேள்வி கேட்கலாம். அந்த சாரி, நான் உங்களை பேசுறதுக்கு நானே முன்னாடி காரணம் என்னன்னா, என்னுடைய முதுமை துடிப்பின் காரணமாக சில செய்திகளை முன்பதாக தர வேண்டும் ஆதன் நேயர்களுக்கு வினோத் மூலமாக என்பதுதான் என்னுடைய நாடி துடிப்பு.
சென்னையில நடந்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான சந்திப்பு, அதுதான் தமிழக அரசியல் களத்தில் மறைமுகமான ஒரு பேசு பொருளாக இருக்கு.
அதை பத்தி தான் நான் பேச அதை பத்தி தான் நான் பேச வரப்போறேன். அதை பத்தி தான் நான் பேச வரப்போறேன்.
Okay okay.
அது எந்த சந்திப்புங்கிறது நீங்களே சொல்லிடுங்க.
கௌதம் அதானி, அதாவது இந்தியா வந்து இந்தியாவே வந்து வியந்து பார்க்கக்கூடிய ஒரு தொழிலதிபர், அவர் வந்து சென்னை வந்திருக்கிறாரு. பல ரகசிய புள்ளிகள் சந்தித்திருக்கிறாங்க. அதுக்கு பின்னாடி பல பேக்ரவுண்ட்ஸ் இருக்கு. என்ன நடந்தது சார் அந்த சந்திப்புல? முக்கியமா அவங்க டிஸ்கஸ் பண்ண விஷயங்கள் என்னங்க சார்?
பரந்தூர் விமான நிலையத்தை பற்றியும் டெண்டர் விடாமல் எங்கிடம் அந்த விமான நிலையத்தை கொடுத்து விடுங்கள், நிலம் ஆக்கிரமிப்பு எல்லாம் நாங்க பார்த்துக்கிறோம், என்னென்ன வில்லேஜஸ் இருந்தாலும் நாங்கள்லாம் கவனிச்சுக்கிறோம், ஆனா இந்த டெண்டர் விடாதீங்கன்னு சொல்லியிருக்கார். அரசாங்கத்தினுடைய விதிமுறைகளை மாற்றி அமைக்க வேண்டுகோள் விடுத்திருக்கிறார் கௌதம் அதானி. அதற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இணைந்து போனால் அது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் குறிப்பாக முதலமைச்சருடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கிய புள்ளிக்கும் அதானிக்கும் அதானியுடைய மகனுக்கும் பற்பல முறை சந்திப்பு நடந்துவிட்டது. திமுகவில் ஒரு மூத்த எம்பியும் அவருடைய மகன் சென்னையில் தமிழகத்தில் மு க ஸ்டாலினுடைய அமைச்சரவையில் மந்திரியாக இருக்கிறார். அவர்கள் செய்யக்கூடிய பேரம் என்பதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நல்லதாக முடியும், கெடுதலாக முடியும். இதை எப்படி அரசியல் ரீதியாக அணுக இருக்கிறார்கள்? அதையும் தவிர ஒரு தூ ஒரு துறைமுகத்திற்கும் ஒரு விமான நிலையத்திற்கும் ஒப்பந்தம் போடப்பட்டது. இதற்கான அடித்தளங்களை பல ஐஏஎஸ் அதிகாரிகள் மற்றும் சில எம்பிக்கள், மூத்த எம்பிக்கள் செய்து வருகிறார்கள். அதில் நல்லதாக பாக டப்பு வச்சிருந்து சார்.
ஆனா சார், இவங்களுக்கு தான் அதானினாலே பிடிக்காது சார். அதானியை வைத்துதான் பாஜகவை விமர்சிப்பார்கள் விமர்சிப்பார்கள்.
ராகுல் காந்தி ராகுல் காந்திக்கு தான் சார் பிடிக்காது, ராகுல் காந்திக்கு தானே பிடிக்காது வினோத்.
ம். ம்.
இன்று ஒரு மாபெரும் செய்தி என்ன என்று கேட்டால், மூணு மணி நேரம் நடந்த அந்த ரகசிய சந்திப்பு, முதலமைச்சர் ஏன் வாயடைத்து இருக்கிறார், அதை பற்றி சொல்லி ஆக வேண்டும்.
ம்.
முதலமைச்சருடன் இருந்தது யார் யார், முதலமைச்சர் ஏன் அந்த ரகசியமாக அந்த அந்த கார் வருவதையும் அவர்களுடைய விமான நிலையத்திலிருந்து முதலமைச்சர் இல்லத்திற்கும் ஈஸ்ட் கோஸ்ட் ரோடு அங்கு இருக்கக்கூடிய ஒரு இரவு இரவு விருந்து வைத்திருந்தார்கள், அதில் யார் யார் இருந்தார்கள் என்ற பட்டியலெல்லாம் ஆதன் வெளியிட வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து.
ம்.
அது வெளிவந்தால் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்துடைய இரட்டை நிலைப்பாடு, டபுள் ஸ்டாண்டர்ட் வெளிப்பட்டு விடும். ஒரு பக்கத்தில் பரந்தூர் விமான நிலையத்தை பற்றி நாங்கள் வேண்டாம் என்று போது ஓசூர்ல விமான நிலையம் வைக்கிறேங்கிறாரு.
ம்ஹும். ம்.
அது இந்த மாண்புமிகு முதலமைச்சருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொது தேர்தலுக்கு வரக்கூடிய அனைத்து சங்கடங்களையும் தர்ம சங்கடங்களையும் பண லட்சுமி கடாட்சம் வந்துருங்க. அது வந்துட்டுன்னா பரந்தூர் விமான நிலையத்தை அதானி கொடுத்துட்டாங்கன்னா வித்தவுட் டெண்டர். அது கம்யூனிஸ்ட் கட்சிகள் மாண்புமிகு சீதாராம் யெச்சூரியும் பிரகாஷ் கராட்டும் ராகுல் காந்தியும் எப்படி இதை அனுமதிக்கிறார்கள் என்று தெரியவில்லை. காரணம் என்ன என்று கேட்டால், இந்த அதானியிலிருந்து ஒதுங்கி நான் ஒரு விஷயத்தை ரகசியத்தை சொல்ல ஆசைப்படுகிறேன்.
ம்.
இன்று, நாளை, நாளை மறுநாள் மும்பையில் மாபெரும் திருமணம் நடைபெறுகிறது. உலகத்திலேயே பாராட்டக்கூடிய திருமணம். முகேஷ் அம்பானியுடைய மகனுக்கும் ஒரு மர்ச்சன்ட் என்ற குடும்பத்திற்கு அந்த கல்யாணத்திற்கு உலக தலைவர்கள் எல்லாம் வராங்க.
ம். ம்.
முகேஷ் அம்பானி சென்ற வாரம் டெல்லியில் சோனியா காந்தியை சந்தித்து, பிரியங்கா காந்தியை சந்தித்து அழைப்பு விடுத்தார்.
ம்.
ஆனால் ராகுல் காந்தி இந்த சந்த கல்யாணத்திற்கு போகக்கூடாது என்று ஒரே பிடியாக இருக்கிறார்.
ம்ஹும்.
அவ்வளவு தூரம் அம்பானி மீது துவேஷத்தையும் வெறிச்சலையும் விரோதத்தையும் காண்பிக்கக்கூடிய ராகுல் காந்தி எப்படி மு க ஸ்டாலின் கௌதம் அதானி சந்திப்பை ஒத்துக்கொள்கிறார் என்று தெரியவில்லை.
ம்ஹும்.
இது காங்கிரஸ் திமுக அலையன்ஸிற்கு கூட கெடுதலாக இருந்தாலும் இருக்கும்.
ம்.
மூன்றாவதாக, தெலுங்கு தேசத்தினுடைய தலைவர் ஆந்திராவினுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலினம் ஒரு பாஜக எம்பி மூலமாக என்ன பேரம் நடத்தினார்கள் என்பதையும் நான் ஆதன் தொலைக்காட்சி நேயர்களுக்கு சொல்ல ஆசைப்படுகிறேன். அந்த பாஜக எம்பி முதலில் தேர்தலில் இருந்தவர், இப்பொழுது நடந்து முடிந்த லோக்சபா தேர்தலில் வெற்றி பெற்றார்.
ம்.
எப்போ டெல்லிக்கு மு க ஸ்டாலின் முதலமைச்சராக இல்லாத போது இருந்தால் அந்த எம்பி தான் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு சொகுசு கார்களை தருவார்.
ம்.
அப்பேற்பட்ட பின்னணி கொண்டவர் கூட அதானிக்காக லாபி பண்றாரு. ஆந்திர பிரதேஷ் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மூன்று முறை ரகசியமாக பேசியாச்சு, இந்த பரந்தூர் விமான நிலையத்திற்கு கௌதம் அதானிக்கு தயவு செய்து அந்த இதை கொடுக்க வேண்டும் என்று.
ம்.
சோ இதெல்லாம் நடக்கும் பொழுது ஏன் எதை பற்றி இவ்வளவு ஒரு சீரியஸான இருக்கக்கூடிய விஷயத்தை எல்லாம் எப்படி தமிழக ஊடகங்களோ அல்லது தமிழக பத்திரிகைகளோ மறைத்தது என்று தெரியவில்லை.
ம்ஹும். சார், இதுல நீங்க பரந்தூர் பத்தி சொல்லும் போது எனக்கு ஒரு ஞாபகம் வருது. என்னன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல்.
வினோத் வினோத் ஒன்னே ஒன்று சொல்ற, கோச்சிங் மாட்டீங்களா என்ன?
Yes sir, yes sir. இல்ல சார், இல்ல சார்.
அந்த காட்டுப்பள்ளிங்கிற இடத்துல துறைமுகம் ஒண்ணு இருக்குதுங்களே,
ஆமா, ஆமா.
அதையும் ஏப்ப விட பாக்குறாரு. ரெண்டுத்துக்கும் சேர்ந்து ஜாயிண்ட் வெஞ்சர் போடலாமான்னு. இதில் திமுகவுடைய முதல் குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கிய புள்ளியும் கௌதம் அதானியுடைய மகனும் ஏன் இப்படி ஒரு கலந்துரையாடலில் கண்டபடி ஒரு நிறைய நடந்திருக்குங்க. அதுல எத்தனையோ நடந்திருக்குங்க, கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க.
இதுல என்னன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் பரந்தூர் விமான நிலையம் அங்க வந்து அமைக்கப்படாது அப்படின்னு வந்து அங்க வந்து போய் உறுதிமொழி கொடுத்தவர் டி ஆர் பாலு. ஆனா அவருடைய மகனாக்கூடிய தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா தான் வந்து இதை முன்னெடுக்கிறார் அப்படின்னா இது முரண்பாடா இல்லையா சார்?
திமுக என்பதே முரண்பாடு தானுங்க. எப்பவுமே ரெண்டு சொல்லுவாங்க, ஒண்ணு செய்வாங்க, ஒண்ணு செய் சொல்ல மாட்டாங்க. அது இப்ப பாருங்க, மூன்றாவது முறையாக நரேந்திர மோடியை வர விட மாட்டோம் என்றார். மு க ஸ்டாலினுடைய மூ முகத்தில் மாபெரும் ஒரு ஒரு என்ன சொல்றதுன்னு தெரியல, அதெல்லாம் வந்துடுச்சு. அதனால மூன்றாவது முறையாக நரேந்திர மோடி வந்த பிறகு எர்ரம் நாயுடு என்று சொல்லக்கூடிய தெலுங்கு தேசத்தினுடைய முக்கியமான புள்ளியாக இருந்தவருடைய மகன் ராமநாயுடு தான் இன்று மத்திய அமைச்சராக இருக்கிறார்.
ம்.
அவர் கூட அந்த டி ஆர் பாலுடன் நெகோசியேட் பண்ணிட்டு இருக்காரு, கௌதம் அதானி ஏர்போர்ட் வரணும்னுட்டு பரந்தூர்ல. ஆக மொத்தம் டி ஆர் பாலுவும் டி ஆர் பி ராஜாவும் தமிழக முதலமைச்சருக்கு நல்ல லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுக்குறாங்க.
இது ராகுல் காந்தி, நீங்களே சொன்ன மாதிரி ராகுல் காந்தி இதை வந்து எப்படி அனுமதிக்கிறார்? ஏன்னா வந்து தொடர்ச்சியாக தேர்தல் பிரச்சாரத்துல அதானியை வைத்து பாஜக விமர்சித்து வந்தவரே ராகுல் காந்தி தான்.
ஒன்னே ஒண்ணு வினோத், திமுகவுடைய இரட்டைப்பாடு.
ம்.
எங்க ரேவந்த் ரெட்டி தெலுங்கானா சீஃப் மினிஸ்டர் கூட போறாரு, அசோக் கெலாட் கூட தான் அதானியோட கூட்ட போட்டிருக்காரு. நீங்க அதானி அதானி திட்டிட்டு நம்பிக்கையில்லா தீர்மானத்திலும் அதானி, பாரத் ஜோடோ யாத்ராவிலும் அதானி, நரேந்திர மோடிக்கு எதிராக எது சொன்னாலும் அதானி வந்து ஒண்ணு ஸ்ரீராம் வந்துடும், இல்ல அதானி வந்துடும், அயோத்தியா வந்துடும், இல்ல அம்பானி வந்துடும்.
ம்.
இது மூணுத்தை தவிர ராகுல் காந்திக்கு என்ன பேசுறாரு, அவர் வளர்றாரு.
ம்.
அதற்காகத்தான் நான் சொல்லுகிறேன், திமுக காங்கிரஸ் உறவு கூட பாதிக்கப்படக்கூடும் என்பதுதான் என்னுடைய கருத்து. இது பற்றி என் வாயை நிறைய கேட்பேன். இந்த காட்டுப்பள்ளியும் பரந்தூரும் சேர்ந்து திமுகவிற்கு நல்ல வரன் கிடைக்கப் போகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு தேர்தலுக்கு நன்ன நாதஸ்வரம் மோளங்கோட்டி திருமணம் நன்றாக நடைபெறும்.
நீங்க லட்சுமி கடாட்சம்னு சொன்னீங்க, அது வந்து நம்ம நேயர்களும் புரிஞ்சிருப்பாங்க லட்சுமி கடாட்சம்னா என்னன்னு. லட்சுமி கடாட்சம் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்காகவா?
ஆமா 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 ஆமா. என்ன ஒவ்வொரு விமான நிலையம் சும்மாவா? ஓசூர் விமான நிலையங்கிறாரு, அது எப்படி கட்ட முடியும்?
ம்.
இதெல்லாம் கம்யூனிஸ்ட் கட்சி எப்படிங்க பார்த்துட்டு இருக்குது? திமுகவுடன் இருந்து சந்தா வாங்குறாங்களா? மாசத்துக்கு பதினைஞ்சு கோடி வாங்குறாங்களா? என்ன பண்றாங்க கம்யூனிஸ்ட் கட்சிகள்லாம்? காங்கிரஸ் கட்சி என்ன பண்ணுது? செல்வ பெருந்தகை என்ன பண்றாரு? இதை பற்றி எல்லாம் ரகசியமாக பண்றாங்களே. என் கோபத்தை உண்டாக்காதீங்க வினோத், தயவுசெய்து. இந்த வயசத்திலும் பிளட் பிரஷர் ஏறிடுது.
சார், இப்ப அடுத்த ஒரு டாபிக் மூவ் ஆனோம் அப்படின்னா நீங்க நிச்சயமா பார்த்திருப்பீங்க, செல்வ பெருந்தகை வெர்சஸ் அண்ணாமலை. அவர் வந்து உங்க கட்சியில ரவுடிகள் இருக்குன்னு சொன்னது, இவர் வந்து நீங்களே ரவுடி தான் அப்படின்னு சொன்னது வந்து மிகப்பெரிய ஒரு டாக்கா வந்து மாறி இருக்கு. இது வந்து உங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன சார்?
மத்திய அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய சில ரகசிய குறிப்புகள் இன்டெலிஜென்ஸ் பியூரோ மூலமாக, அமித்ஷாவினுடைய அனுமதியின் மூலமாகத்தான் சில முக்கிய தஸ்தாவேஜுகள் எப்படி இப்போ டிஎம்கே ஃபைல்ஸ் மாதிரி செல்வ பெருந்தகை ஃபைல்ஸை விட போறாரு அண்ணாமலை கூடிய விரைவில்.
ம்.
ஓ.
அடுத்த வாரம் விட்டார்னு வச்சுங்க, தமிழகத்திலுடைய புதிய காங்கிரஸ் தலைவரை மல்லிகார்ஜுன் கார்கேயும் ராகுல் காந்தியும் நியமிக்க வேண்டிய நிலைமைக்கு அந்த ஆட்படுத்தப்பட்டுவிடும். அது மாதிரியான ரகசியங்களை அமித்ஷாவினுடைய உளவுத்துறை அண்ணாமலைக்கு கொடுத்து விட்டார்கள்.
ம்.
அதை அண்ணாமலை ஒரு எப்படி சொல்றதுன்னு தெரியலீங்க, அதெல்லாம் ரொம்ப சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
ம். ம்.
செல்வ பெருந்தகை ஃபைல்ஸ் ஒன் டூன்னு வந்துருச்சுன்னு வச்சுங்க, அது பெருசாயிடும்.
ம். ம்.
பியூன் டு பாலிட்டிஷியன் என்ற தலைப்பில் தான் அது வந்து இருக்கிறது. அந்த அந்த குறிப்பு எட்டு பக்க குறிப்பு உளவுத்துறைக்கு பியூன் டு பாலிட்டிஷியன். இது என்ன, அங்க ஒரு ரிசர்வ் பேங்க் பியூனா இருந்தது, அங்க குறிப்பு போட்டிருக்காங்க. அதெல்லாம் வரப்போகுதுங்க. எல்லாம் அதை பத்தி பேச வேணாங்க வினோத்.
இது சென்னையை மட்டுமல்ல, தமிழகத்தையே வந்து உலுக்கியது ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை. அதுக்கு அதுக்கு வந்து மாயாவதி வந்தது. அதுக்கப்புறம் வந்து பாஜகவும் அதை வந்து தீவிரமா ஒரு பக்கம் வந்து எல்முருகன் அவர்களுடைய பிரஸ் மீட்டையும் நம்ம பார்த்தோம். தமிழகத்துல வந்து இந்த தலித் அட்ராசிட்டிஸ் ஜாஸ்தியா இருக்கு, கொல்லப்பட்டவரும் வந்து அந்த சமுதாயத்தை சேர்ந்த ஒரு தலைவர்னு சொல்லிட்டு பாஜக இதை கடுமையாக முன்னெடுக்குது அப்படிங்கிறத பாக்குறோம். இந்த விவகாரத்துல பாஜக அடுத்து செய்ய போவது என்ன? ஏன்னா இவங்க வந்து சிபிஐ என்கொயரி கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஆனா வந்து அடுத்து இந்த விஷயத்துல என்ன நடக்கும்?
இந்த அது செய்ய போவதற்கு முன்பதாக ஒரு முக்கியமான செய்தியை ஆதன் நேயர்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். அது பத்திரிகைக்காரனாக இருப்பதனால், வினோத் கிருஷ்ணமூர்த்தியும் பத்திரிகைக்காரனாக இருப்பதால் இது மாதிரியான செய்திகளை இருட்டடிப்பு செய்வது ஆதன் தொலைக்காட்சி நேயர்களுக்கு செய்யக்கூடிய பச்சை துரோகம் என்று தான் நான் கருதுகிறேன். அதன் ரீதியாக பார்த்தால் அமித்ஷாவிடம், மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவிடம் நான்கு முறை முதலமைச்சராக இருந்த மாயாவதி மூன்று பக்க கடிதம் இந்தியில் எழுதியிருக்கிறார். அந்த கடிதத்தினுடைய சாராம்சம் சிபிஐயும் தமிழக அரசாங்கம் தலித் விரோத அரசாங்கம் என்று தங்களுக்கும் தெரியும். அகிலேஷ் யாதவ் ராகுல் காந்தியுடன் இருப்பதனால் மாயாவதியும் அமித்ஷாவும் மிக மிக நெருக்கமாக இருக்கிறார்கள். மாயாவதியினுடைய தயவினால் தான் பாஜக பத்தொன்பது சீட் எக்ஸ்ட்ரா ஜெயிக்க முடிஞ்சு, இல்லாம பத்தொன்பது சீட் குறைஞ்சு போயிருக்கும். அவ்வளவு நெருக்கமாக பின்னணி தொடர்புகளா இருக்கு. அந்த அம்மா சொல்லிட்டதுனால சிபிஐ வேணும் என்றத சென்னை உயர் நீதிமன்றத்தினுடைய ஜட்ஜ்மெண்ட்டுக்காக மத்திய உள்துறை அமைச்சர் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. அது முடிஞ்சவுடன் தமிழகத்தில் ஒரு மாபெரும் கலைபெரும் நடக்கும். அந்த ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை என்பது மாயாவதி சும்மா விட போறது இல்லை. அது இந்திய அலையன்ஸை கூட பாதிக்கும், திமுகவிற்கு மிகவும் பாதிக்கும். அது முதலமைச்சர் அயல்நாடு செல்வதற்கு முன்பாக சிபிஐ என்று வரைந்து விட்டால் அது வரக்கூடிய இளம் அரசருக்கு, இளவரசருக்கு அது ஒரு பெரிய ஆபத்தாக முடிந்தாலும் முடியும்.
ஆனா இந்த விவகாரத்துல வந்து மாயாவதி வந்ததுக்கு பிறகு முதலமைச்சரும் ARMSTRONG வீட்டுக்கு டைரக்டா போய் பேசுறாரு. அதுக்கப்புறம் வந்து எப்பவுமே இல்லாத நடவடிக்கையா சென்னையோடைய கமிஷனர் மாற்றப்படுகிறார், வேற அருண் வந்து நியமிக்கப்படுகிறார் உள்ளிட்ட இந்த விஷயங்கள்லாம் நடக்குது இல்லையா? இதெல்லாம் எப்படி மத்திய அரசு வந்து குறிப்பா டெல்லியில இருந்து பாக்குறாங்க?
சார் ஒன்னே ஒண்ணு வச்சுங்க, ஒன்னே ஒண்ணு வச்சுங்க.
ARMSTRONG மரணத்துக்கு பிறகு
பரந்தூர் விஷயம் மூலமாக, அதானி மூலமாக திமுக பா காங்கிரஸ் உறவும் எப்படி இருக்கும் என்பது தெரியாது. இந்த ரவுடி என்பது சொன்னதனால் மல்லிகார்ஜுன் கார்கே செல்வ பெருந்தகை மாற்றினாலும் மாற்றலாம். ஆனால் இந்த ARMSTRONG விஷயத்தில் மாயாவதிக்கு சாதகமாக ஏன் தொல் தொல் திருமாவளவன் ஆதரவாக பேசுகிறார் மாயாவதிக்கு?
ம்.
அவர் என்ன திமுக வந்து விலகப் போகிறாரா? இதெல்லாம் வரும் இல்லையோ வினோத்?
ம். ம்.
தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலைகள், ஆளுங்கட்சியில் இருக்கக்கூடிய பற்பல கூட்டணி கட்சிகளுக்கு இடையே ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுகவுடைய கூட்டணியில் காங்கிரஸ், மதிமுக, அப்புறமா வந்து மீதி கட்சிகள்லாம் இருக்கு, கம்யூனிஸ்ட் இரண்டு கட்சிகள் எல்லாம் இருக்கு, காங்கிரஸ், அதெல்லாம் ஒரு சந்தா கூட்டணி, கொள்கை கூட்டணி அல்ல. ஆனால் அந்த கொள்கை கூட்டணி முறியெடுக்க அளவிற்கு அதானி விஷயங்களும் ARMSTRONG விஷயங்களும் இருக்கிறது. அதையும் தவிர மிக மிக முக்கியமான கருத்து, டெல்லியில் இருக்கக்கூடிய தேசிய கட்சிகள் இரண்டு கட்சிகள் இடையே காங்கிரஸ் மற்றும் பாஜக, இதனுடைய தலைமைகள் மிக மிக கூர்ந்து கவனிக்கிறது. அரசியல் விஷயம் என்ன என்று கேட்டால், கள்ளக்குறிச்சியை தவிர நூத்தி இருபத்தி மூன்று பேர் மரணம் அடைந்ததை ஆபத்தில் இருக்கிறார், அது தவிர அதானி விஷயத்தை தவிர, தொல் திருமாவளவன் மாயாவதி சந்திப்பை தவிர மிக மிக முக்கியமாக கவனிப்பது காங்கிரஸ் தரப்பிலிருந்து மூன்று கட்சிகளுடைய கூட்டமைப்பு அதிமுக மீண்டும் ஒருமை ஆடுமா, மெர்ஜர் ஆகுமா? இதை பற்றித்தான் என்னிடம் ஜெயராம் ரமேஷை கேட்டாங்க, என்ன நடக்க போகுதுன்னு.
ம். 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 ம்.
அது ராகுல் காந்திக்கும் மல்லிகார்ஜுன் கார்கேக்கும் இருக்கக்கூடிய, அதை தவிர இன்னொன்னு சொல்றேன், இதனுடைய பின்னணியில் கண்டிப்பாக பாஜக இருக்கிறது.
ஓ. ம். ம்.
பாஜகவிற்கு அமித்ஷா தான் முதல்ல இருந்தே சொல்லிட்டு வர்றாரு, இந்த நீங்க மூணு பேரும் ஒன்னாகுங்க. இப்ப எப்படிங்க ஞானோதயம் வருது எடப்பாடி பழனிசாமிக்கு? என்ன காம்ப்ரமைஸ் ஃபார்முலாங்க?
ம். ம்.
அந்த ஃபார்முலா தான் ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்காங்கல்ல.
ம். ம். ம்.
மூன்று மூன்று ஃபார்முலா இருக்குதுங்க. அது என்ன என்பது இன்னும் வெளியாக வரவில்லை.
எஸ்.
அந்த மூன்று ஃபார்முலாவை மூன்று பேரும் ஒப்புக்கொண்டால்
ம். ம்.
தீபாவளிக்கு முன்னாடியாக கண்டிப்பாக இந்த இணைப்பு வந்துவிடும் என்று சொல்லுகிறார்கள். முதலமைச்சராக எடப்பாடி பழனிசாமி ஒப்புக்கொண்டால் மீதி கட்சியினுடைய அலையன்ஸ் என்னாகும்? தமிழகத்தில் இருக்கக்கூடிய அலையன்ஸ் காங்கிரஸ் அதிமுக பக்கம் போகுமா, பாஜகவுடன் இருக்குமா?
ம்.
இந்த மாதிரி கேள்வி எல்லாம் வரும். ஆக மொத்தம் திமுக காங்கிரஸ் அலையன்ஸ் உடைந்ததுனால் தமிழக அரசியலில் ஒரு கலைபரும் வரும் என்பதுதான் நடக்கக்கூடிய தமிழக அரசியலுடைய சுருக்கம்.
ஆனா பதினேழாம் தேதி முதல் ஏற்கனவே இப்ப நீங்க சொன்ன ரெண்டு விஷயத்துல இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒரு ஆறு முன்னாள் அமைச்சர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களை ஒரு வீட்டுல சந்திச்சு சம்பந்தமா பேசியிருக்கிறாங்க அப்படின்னு ஒரு தகவல். இன்னொன்னு, பதினேழாம் தேதி முதல் சசிகலா அவர்களும் தன்னுடைய அரசியல் பயணத்தை தென்காசியிலிருந்து தொடங்குறாங்க அப்படின்னு இன்று செய்தி வெளியாகிருக்கிறது. இந்த ரெண்டு விஷயங்களும் தான் அதிமுக அந்த மீண்டும் இணைய மீண்டும் வந்து ஒருங்கிணைய போகுது அப்படிங்கிறதுக்கான சிக்னலா? இது டெல்லியும் இது டெல்லிக்கும் இதுல ரோல் இருக்கா?
பாஜகவிற்கு கண்டிப்பான ரோல் இருக்கிறது. அதில் ஒன்றாக இணையக்கூடாது என்று திமுகவும் பாடுபடுகிறது. ஒன்றாக இணைந்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுகவிற்கு ஊதுவத்தி சாம்பிராணி பக்கம் காமிச்சிடுவாங்க, முடிஞ்சு போச்சு.
சார், இந்த நேர்காணல வந்து இறுதியான கேள்வி, தமிழக முதலமைச்சருடைய பயணம், அவர் வந்து இந்த மாதத்தோட இறுதியில வந்து அமெரிக்கா செல்ல இருக்கிறார் அப்படின்னு ஒரு தகவல். இதுக்கு வந்து வெளியுறவுத்துறை வந்து அனுமதி வழங்கிவிட்டதா? அமெரிக்க பயணம் வந்து அமெரிக்க பயணம் வந்து எப்படி இருக்க போகுது, எத்தனை நாள் இருக்க போகுது, இதுல நடக்க போற முக்கியமான விஷயங்கள் என்னென்ன சார்?
முக்கியமான விஷயங்கள் ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட், அயல் நாடினுடைய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வர வேண்டும், முதலீடு, அயல்நாடு முதலீடு வர வேண்டும் தமிழகத்தில் என்பதை தவிர குண்டை மற்றும் சில எலக்ட்ரானிக் வெஹிக்கிள்ஸ் போன்றவைகள் எல்லாம் தமிழகத்தில் வேண்டும் என்றும், அதற்கும் தவிர தமிழகத்தில் தொழில்நுட்ப வளர்ச்சியை அதிகரிக்கப்பட வேண்டும் என்று ரோட் ஷோ பண்ண இருக்கிறார்கள்.
ம்.
அதற்கு மத்திய அரசாங்கம் அனுமதி தந்துவிட்டது. உள் நம்ம எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்டர் மூலமாக பிரதமர் செயலகத்திலிருந்து மு க ஸ்டாலின் முதலமைச்சர் அயல்நாடு செல்வதற்கு அனுமதி வழங்கப்பட்டு விட்டது.
ம். ம். ம்.
இது முப்பது நாள் நீட்டு இருக்குமா, நாற்பத்தைந்து நாள் இருக்குமா தெரியாது. ஆளுநர் ஆர் என் ரவியை சந்தித்து விட்டுத்தான் மு க ஸ்டாலின் அயல்நாடு செல்ல வேண்டும் என்று மத்திய அரசாங்கம் விரும்புகிறது. காரணம், உதயநிதியை உள்துறை கொடுத்தால், துணை முதலமைச்சர் ஆக்கினால் அதனால் வரக்கூடிய திமுகவில் இருக்கக்கூடிய உட்கட்சி பிரச்சனைகள் எல்லாம் அயல்நாட்டிலிருந்து சமாளிப்பாரா மு க ஸ்டாலின்? சமாளிப்பார். இருந்துபினும் சில உட்கட்சி பிரச்சனைகளை அது தூண்டிவிடக்கூடாது என்ற அச்சமும் மு க ஸ்டாலின் மனதில் இருப்பதாகத்தான் சில திமுக எம்பிக்கள் கருதுகிறார்கள். என்னிடமே பகிர்ந்து கொண்டார்கள் அந்த விஷயத்தை.
ம்.
குறைந்தது முப்பது நாள் விஜயமாகத்தான் செல்ல இருக்கிறார். இவ்வளவு தூரம் போறமே கொஞ்சம் உடல்நிலையை செக் பண்ணிக்கலாம்னு அதுவும் ஒரு எஜெண்டாவாக இருக்கும். முதலமைச்சருடன் பதினேழு பேர்களுக்கு அனுமதி கிடைத்து விட்டது. போலீ அதாவது தமிழ்நாடு போலீஸ்காரர்களை தவிர, உறவினர்களை தவிர, அதிகாரிகளை தவிர மூன்று மந்திரிகளும் மாறி மாறி செல்ல இருப்பதாகத்தான் எனக்கு தகவல் கிடைக்கின்றன. அதை ஆதன் தொலைக்காட்சி நேயர்களிடம் பகிர்ந்து கொள்வதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். வினோத்,
இந்த முப்பது நாள் அப்படிங்கிறது ரொம்ப நீண்ட நாளா இருக்கு. அதுக்கு அதுக்காக வந்து துணை முதல்வர் முதலமைச்சர் பதவியோ வேறு யாருக்கும் வந்து ஒரு காபந்து முதலமைச்சராக யாரேனும் இயக்கப்பட வாய்ப்பு இருக்கிறதா? அதே மாதிரி அவர் போறதுக்கு முன்னாடி அமைச்சரவையில் மாற்றமும் இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கான சிக்னல் எதுவும் தெரியுதா?
கவர்னரை பார்த்தாதான் அதுல இருந்து புரிச்சுக்கோ. இன்னைக்கு பாருங்க, விக்கிரவாண்டி தேர்தல் புரிஞ்சு விட்டது.
விக்ரவாண்டி.
கள்ளக்குறிச்சி விஷயமும் செட்டில் ஆகிற மாதிரி ஆயிடுச்சு. சிபிஐ கொடுத்தா கூட முதலமைச்சருக்கு ஆட்சேபனை கிடையாது. அதில் அதில் எது இருந்தாலும் அடுத்த பத்து பதினைந்து நாட்களில் மு க ஸ்டாலின் முதலமைச்சர் அயல்நாடு செல்ல இருக்கிறார். அதற்கு முன்பாக ஆளுநரை சந்தித்தாக வேண்டும். காரணம், முப்பது நாள் வெளில போறாருன்னா அட்மினிஸ்ட்ரேஷன் வைஸ் சீஃப் செக்ரட்டரிக்கு என்னென்ன ஆர்டர் கொடுக்க போறாங்க, அது கவர்னருடைய கையெழுத்து இல்லாத ஆர்டர் கொடுக்க முடியாது.
ஒரு டிஸ் ஒரு டிபார்ட்மெண்ட்டை வந்து மாறுதல் செய்ய வேண்டும் என்றால் உள்துறை அமைச்சரகத்தை, தமிழகத்தில் இருக்கக்கூடிய உள்துறையை விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய உதயநிதிக்கு தர வேண்டும் என்றால் ஆளுநருடைய ஒப்பந்தம் வேண்டும்.
ம்.
அதற்கு ஆளுநரை மு க ஸ்டாலின் முதலமைச்சர் நேரில் சந்தித்தால் தான் அது நடக்கும். அதிலிருந்துதான் தொடர்பாக நடக்கும். அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரிஃபார்ம்ஸ் கமிஷனுடைய ஒரு அறிக்கை என்ன என்று கேட்டால், எந்த மத அமைச்சர்களும் பொது பணத்தை செலவழித்துக் கொண்டு சென்றால் பதினாலு இரவுகள் தான் இருக்க, ஃபோர்டீன் நைட்ஸ், பிப்டீன்த் டே நீ திரும்பி வர வேண்டும் என்பதுதான் அபிஷியல் ரூகால ரூல் இருக்கிறது. அதற்கு தளர்ச்சி வேண்டும் என்றாலும் மத்திய அரசாங்கம் அனுமதி தர வேண்டும்.
ம்.
அதற்கு மு க ஸ்டாலினுக்கும் மூன்று தமிழக அமைச்சர்களுக்கும் மத்திய அமைச்சகம், அயலுறவுத்துறை அமைச்சகமும் உள்துறை அமைச்சகமும் அனுமதி தந்து விட்டது.
ம்.
அதையெல்லாம் ஒருங்கிணைத்ததற்காகத்தான் சில உயர் அதிகாரிகள் டெல்லியில் அமித்ஷாவுடைய அலுவலகத்திற்கும் மிஸ்டர் ஜெய்சங்கர் அலுவலகத்தில் சந்தித்து பேசிவிட்டார்கள். நேற்று முன்தினம் தான் அவர் திரும்பி போனார்கள் டெல்லியில் இருந்து சென்னைக்கு. இதெல்லாம் தான் பின்னணி தகவல் வினோத். எத்தனை நாள் போறாரு, என்ன போறாங்கன்னு தான் சிஎம் தான் டிசைட் பண்ணணும். அவருடைய துணைவியார் போக இருக்கிறார்கள், அவருடைய மருமகள் போக இருக்கிறார்கள், மருமகன் போக இருக்கிறார், மகள் போக இருக்கிறார். ஆக மொத்தம் ஏழு பேர் ஃபேமிலியே போறாங்க. அது அதனால ஒருவேளை உடல்நிலையும் பரிசோதித்து வருவாரா, அது யூரோப்ல போறாரா, யூஎஸ்ஏல வச்சுக்கிறாங்களா என்பதெல்லாம் குடும்பத்தினுடைய இதுவாகத்தான். அதை பற்றி நாம் தலையிடக்கூடாது என்பதுதான். அது தனிப்பட்ட விஷயம், அரசாங்கத்துக்கு சம்பந்தப்பட்டதில்லை. எது இருப்பினும் தமிழக அரசாங்கத்தினுடைய வரி பணத்தில் இருந்துதான் முதலமைச்சர் செல்லுவதனால் அவர் தன்னுடைய அயல்நாட்டு பயணத்தை வெளிப்படையாக சொல்ல வேண்டும் என்பதுதான் ஒரு யதார்த்தமான கடமையாக இருக்கும் என்று மத்திய அரசாங்கம் எதிர்பார்க்கிறது வினோத்.
நன்றி சார். பல்வேறு கேள்விகள். Thank you sir. Thank you so much.